ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம் 33வது பகுதி இன்று. எம்பெருமான் மோக்ஷப்பிரதன் என்பதைத்தான் வேதங்களும் வேதாந்தங்களும் இதிகாச புராணங்களும் மற்றும் ஆழ்வார்கள் அருளி செயல்கள் பாசுரங்களும் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றது. எம்பெருமான் மோக்ஷப்பிரதன் என்பதிலே நமக்கு ஐயமில்லை. ஆனால் எம்பெருமான் எழுந்தருளி இருக்கக்கூடிய தேசமே நமக்கு மோட்சத்தை கொடுக்கின்றது. பின்ன எம்பெருமான் மோட்சத்தை கொடுப்பான் அப்படிங்கறதுல நமக்கு என்ன சந்தேகம், எதற்காக சந்தேகம் அப்படின்னு ஒரு ஆழ்வார் ஒரு பாசுரத்தின் மூலமாக நமக்கு காட்டுகின்றார். முதலாழ்வார்களுக்குள்ளே முதலானவர் பொய்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்திலே வழி நின்னு நின்னை தொழுவார் வழுவா மூர்த்தியரே ஆவர், பழுதொன்னும் வாராமல் விண் கொடுக்கும் மண்ணளந்த சீரான் திருவேங்கடம் அப்படின்னு காட்டுறார். மண்ணளந்தவன் வாமனனாய் வந்து திருவிக்கிரமனாய் வளர்ந்து இந்த லோகத்தை அளந்தவன் திருவேங்கட எம்பெருமான். திருவேங்கட மலையிலே எழுந்தருளியிருக்கான். எம்பெருமானுடைய சம்பந்தத்தாலே அந்த திருவேங்கட மலையே அத்தனையும் தருவதாக இருக்க பிராபியமும் பிராபகம், நாம் பெற வேண்டிய பேற்றும் அதை அடைவதற்காக இருக்கக்கூடிய வழியும் ரெண்டுமே திருவேங்கட மலையே இருக்கின்றது, மோட்சத்தை கொடுக்க வல்லதாய் இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் நமக்கு மோட்சத்தை தருவானா அப்படிங்கறதுல என்ன சந்தேகம் என்றுதான் இந்த பாசுரத்திலே கேட்கிறார். பகவத்கீதையிலே எம்பெருமான் திருவாக்காலே பக்தியா மாமபி ஜானாதி யாவாத் யஸ்சாஸ்மி தத்வதஹா ததோ மாம் தத்வதோ ஞாத்வா விஷதே தத் அனந்தரம் அப்படிங்கிற ஒரு ஸ்லோகம். என்னுடைய ஸ்வரூபத்தையும் என்னுடைய குணத்தையும் என்னுடைய விபூதிகளையும் எவன் ஒருவன் உள்ளதை உள்ளபடிக்கு அறிகின்றானோ அவனே பக்தன்னு சொல்லப்படுகின்றான், பக்தி உடையவன் என்றும் ஆகின்றான். அப்ப இந்த பக்தன் முறையா சாஸ்திரங்களிலே சொல்லப்பட்டிருக்க முறையாக வழியாக சாஸ்திரங்களிலே காட்டியிருக்கக்கூடிய வழிப்படிக்கு ஸ்ரவணம் பண்றான். சாஸ்திரங்களில் இருக்கக்கூடியதை ஸ்ரவணம் பண்ணுகின்றான், தியானம் பண்ணுகின்றான், மனனம் பண்ணுகின்றான், உபாசனை பண்ணுகின்றான். ஸ்ரவணம்னு சொல்லும் பொழுது கேட்பது, மனனம்னு சொல்லும் பொழுது சிந்திப்பது, தியானம்னு சொல்லும் பொழுது அதையே ஆழ்ந்து இருப்பது, உபாசனம் பொழுது அதை உபாசித்திருப்பது. இப்படி எம்பெருமானுடைய கல்யாண குணங்களை மற்றும் அவனை உள்ளபடிக்கு அறிந்து கொள்ள ஹேத்துவாக அவனை உள்ளபடிக்கு தெரிந்து கொள்வதற்கு சாஸ்திரங்கள் நமக்கு காட்டுகின்றது. அதை எவன் ஒருவன் உள்ளத்தை உள்ளபடிக்கு தெரிந்து கொள்கின்றானோ அவனே பக்தன். இந்த முறையாக ஸ்ரவணம், மனனம், தியானம், உபாசனம்னு சொல்லும்படியாக அவனே பக்தனாகின்றான் அப்படின்னு. அப்ப இரண்டு வகை சாரார்கள் இருக்கின்றார்கள். வழி நின்று நின்னை தொழுவார்கள் அப்படின்னு உபாசகர்கள், பிரபன்னர்கள் அப்படின்னு இரண்டு வகை. வழி நின்று நின்னை தொழுவார்கள். இந்த சாதனா அனுஷ்டானங்கள், சாதனங்களை பின்பற்றி கொண்டு நின்னை அடைபவர்கள் உபாசகர்கள் அப்படின்னு ஆகிறார்கள். இந்த சாதனங்களையே அவர்கள் நம்பிக்கை, சாதனங்களிலே நம்பிக்கை உடையவர்களாக இருக்கின்றார்கள். ஆனா இந்த பிரபன்னர்கள் உம்மையே சாதனமாக கொண்டு உம்மையே அடைய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். உபாசகர்கள் உபாசன சாதன அனுஷ்டானங்களை கொண்டு அடைய வேண்டும் இந்த சாஸ்திரங்களிலே காட்டியிருக்கக்கூடிய வழிப்படிக்கு. பிரபன்னர்கள் நின்னையே பெற்று அதையே சாதனமாக கொண்டு நின்னையே அடைய வேண்டும் என்று நினைப்பவர்களாக இப்படி இரண்டு சாரார்கள். வழி நின்று நின்னை தொழுவார்கள். உம்மை இந்த சாஸ்திரங்கள் காட்டியிருக்கக்கூடிய வழிப்படிக்கு பக்தி என்று சொல்லும்படியான நிலையிலே பக்தியை பெற்று பக்தர்களாய் இருந்து நின்னை தொழுபவர்கள் வழுவா நிற்கக்கூடிய மூர்த்தியரே ஆவார்கள். மூர்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த பக்தர்களை தன்னோடு ஒக்க அருள் செய்யக்கூடியவனாய் இருக்கான் எம்பெருமான்னு திருமங்கையாழ்வாரும் காட்டி கொடுக்கிறார் பாசுரத்திலே. நின்னை தன்னோடு ஒத்திருக்கும்படியான அருளை அவன் நல்குகின்றான் அப்படின்னு. அப்போ மூர்த்தி வழுவா முறை தப்பாமல் நிற்கக்கூடிய, நடக்கக்கூடிய, அனுஷ்டிக்கக்கூடிய மூர்த்திகளே ஆவார்கள். அப்போ குறையில்லாத, தோஷமே இல்லாத இந்த வேதத்தை ஒருவரோடு ஒருவர் பரிமாறிக்கொள்ளும்படியாய், அதையே அனுஷ்டிக்கும்படியாய், அதையே உணர்ந்து செயல்படக்கூடியவர்களான உபாசகர்களாகட்டும் அல்லது எம்பெருமானையே பற்றி இருக்கக்கூடிய பிரபன்னர்களாகட்டும், அவர்களுக்கு இந்த எம்பெருமானோடு சம்பந்தம் பெற்றிருக்கக்கூடியதான திருவேங்கட மலையே பிராபியமும் பிராபகமுமாய் இருந்து அவர்களுக்கு விண்ணை கொடுக்கும், மோட்சத்தை அளிக்க வல்லதாக இருக்கின்றது. அப்படி அதுவே மோட்சத்தை கொடுக்க வல்லதா இருக்கும் பொழுது அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமான் மோட்சத்தை தரமாட்டானா? இதுல என்ன சந்தேகம்? இதுல சொல்லவும் வேண்டுமோ அப்படிங்கறதான் இந்த பாசுரத்திலே நமக்கு காட்டுகின்றார். மண்ணளந்த சீரான் திருவேங்கடம், எம்பெருமானுடைய திருவடிகள் வேண்டினவர்கள் வேண்டாதவர்கள் எல்லோர் தலையிலும் ஒக்க அருள் செய்ததே. அப்படி செய்தவனான எம்பெருமான் தன்னுடைய சௌலபியத்தை, நீர்மையை, எளிமையை காட்டும்படிக்கு அர்ச்சா ஸ்தலமாக, அர்ச்சா மூர்த்தியாக அர்ச்சா ஸ்தலத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்தலம்தான் இந்த திருவேங்கடம். திருவேங்கட மலையே எல்லாம் கொடுக்க வல்லதாய் இருக்கின்றது என்று இந்த பாசுரத்திலே காட்டுறார். ஆக அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய எம்பெருமானும் நமக்கு நிச்சயம் உய்யும்படியான வகையை நல்குவான் அப்படிங்கறதுல சந்தேகமே இல்லை. இந்த பாசுரம் எம்பார் விடிவோரை அனுசந்திக்கக்கூடிய பாசுரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. சுவாமி எம்பார் குரு பரம்பரையிலே அலங்கரித்தவரான ஆச்சாரியர் விடிந்து சிற்றம் சிறு காலையிலே ஒவ்வொரு தினமும் அனுசந்திக்கக்கூடிய பாசுரம் அப்படின்னு இந்த பாசுரத்தில் சொல்லப்படுகின்றது. ஆக திருவேங்கடமும் திருவேங்கடநாதனும் நமக்கு உய்யும்படியான வகையிலே நாம் நிலை நிற்பதற்கு நமக்கு எப்பொழுதும் ஆழ்வார்களினுடைய ஸ்ரீசுக்திகளிலே பொழுதுபோக்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனசு சிந்தனையை நமக்கு நல்க வேண்டும் அப்படின்னு இந்த பதிவிலே அடியேன் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.